சமீப காலமாகவே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரேஷன் கடையில் போயிட்டு கைரேகை வைக்கணும் அப்படின்னு சொல்லி பல்வேறு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் பேசிட்டு இருக்காங்க. கைரேகை நீங்க வைக்கல அப்படின்னா கைரேகை வைக்காத நபர்களை வந்து ரேஷன் கார்டுலேருந்து நீக்கப்படும், அவங்களுக்கு வந்து எந்த விதமான பொருட்கள் வழங்கப்படாதுன்னு போன்ற பல்வேறு விஷயங்கள் வந்து போயிட்டு இருக்கு. எல்லாத்தையும் பத்தி தெள்ள தெளிவா இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஏன் கைரேகை வைக்கணும் அப்படின்னு பார்க்க போறோம், யார் யாரெல்லாம் கண்டிப்பா வைக்கணும்னு பார்க்க போறோம், எப்ப இது வந்து கம்பல்சரி வைக்கணும் அப்படிங்கிற பல்வேறு விஷயங்கள் வந்து இந்த வீடியோல பார்க்க போறோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்குள்ள போலாம் வாங்க. Welcome back to Sha Drizzle. சமீப காலமே பார்த்தீங்க அப்படின்னா கைரேகை வந்து கண்டிப்பா ரேஷன் கார்டில் இருக்கக்கூடிய அனைத்து நபர்களுமே வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ரூல்ஸ் போட்டிருக்காங்க. முதல்ல இந்த ரூல்ஸ் எதுக்கு அப்படின்னு பார்த்துக்குவோம். முன்னாடிலாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரேஷன்ல போயிட்டு நீங்க ஏதாவது ஒரு பொருட்கள் வாங்கணும் அப்படின்னா ரேஷன் கார்டு கொடுப்பீங்க, அதில் இருக்கக்கூடிய பேர் இருக்கவங்கள்ட்ட ஒரு கையெழுத்து வாங்கிக்குவாங்க. அதுலேயே நிறைய ஸ்கேம் நடக்குது அப்படிங்கிறதுனால அடுத்தது என்ன கொண்டு வந்தாங்கன்னா இந்த கைரேகை சிஸ்டம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்தாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குடும்பத்துல வந்து ஒரு 6 நபர்கள் இருக்கீங்க அப்படின்னாக்க அனைவருமே வந்து கண்டிப்பா கையெழுத்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி கைரேகை வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ரூல்ஸ் வந்து போட்டிருக்காங்க. இந்த ரூல்ஸ் முதல்ல ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு குடும்பத்துல ஒரு 6 பேர் 7 பேர் இருப்பீங்க. அந்த குடும்பத்துல கண்டிப்பா வயது முதிர்ச்சியின் காரணமாக இறந்து போனவர்களும் இருப்பாங்க. அவங்க உண்மையிலே இருக்காங்களா, நீங்க ரேஷன்ல வாங்கக்கூடிய அந்த பொருட்கள் எல்லாமே சரியான முறையில போய் சேருதா அப்படின்னு செக் பண்றதுக்காக தான் எல்லா நபர்களுமே வந்து கைரேகை வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ரூல்ஸ் போட்டிருக்காங்க. இதை வந்து உடனடியா போய் கைரேகை வைக்கணுமா?
அதுதான் இல்லை.
வந்து உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் வந்து வெளிநாடுகள்ல இருக்காங்க, அவங்க வந்து உடனடியா கைரேகை வைக்கணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுதான் இல்ல. அவங்க எப்போ வந்து வெளிநாட்டுல இருந்து லீவுக்கு உள்நாட்டுக்கு வராங்களோ அப்போ வந்து கைரேகை வச்சா போதும். இமிடியேட்டா செய்ய வேண்டிய எந்த விதமான ஒரு கட்டாயமும் இதுல கிடையாது. தாராளமாக நீங்க போயிட்டு ரேஷன் கடையில உங்களுடைய பொருட்கள் வாங்கிக்கலாம். எந்த விதத்திலையும் எப்போதுமே இது வந்து நிராகரிக்கப்படாது. தேவையில்லாத வதந்திகளை நம்பாதீங்க. நேரடியா எதுவாக இருந்தாலும் ரேஷன் கடையில போய் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இன்னும் குறிப்பா சொல்லணும் அப்படின்னா இந்த ரேஷன் கடையில வந்து யார் யாரெல்லாம் கண்டிப்பா இந்த மாதிரி கைரேகை வைக்கணும்னு பாத்தீங்கன்னா அதுல சில கேட்டகரிலாம் இருக்கு. நீங்க ஒரு ரேஷன் கார்டை பயன்படுத்தி பொருட்கள் வாங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க போய் கைரேகை வைக்கணும். சில பேர் பாத்தீங்க அப்படின்னா ரேஷன் கார்டு வந்து ஒரு அடையாளத்துக்காக மட்டுமே வச்சிருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து கைரேகை வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதே உங்க குடும்பத்துல வந்து வயசானவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களால நடந்து வந்து ரேஷன் கடைக்கோ இல்ல அவங்களால எந்திரிச்சு வந்து ரேஷன் கடைக்கு வந்து கைரேகை வைக்க முடியாத ஒரு சூழல் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அவங்க நேரடியா போக வேண்டிய அவசியம் இல்லை. ரேஷன் கடையில இருந்து அவங்க வந்து அந்த கண்டிப்பா அந்த பயோமெட்ரிக் எடுத்துட்டு வந்து உங்க வீட்டிலேயே வந்து வயசானவங்கள்ட்ட கைரேகை வாங்கிக்குவாங்க. இதை பத்தி பெரிய லெவல்ல யாரும் கவலைப்பட தேவையில்லை. போக முடிஞ்சவங்க கண்டிப்பா உங்களுடைய ஃப்ரீயான டயத்துல ரேஷன் கடை எடுத்துட்டு போயிட்டு கைரேகை வைங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோ சந்திப்போம். Thank you so much.